ஊராட்சி மன்ற தலைவர் கே கௌரி கருணாகரன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. சால்வை போடு. இரண்டாம் பரிசு சின்ன மாட்டுவண்டி பந்தயத்தில் இரண்டாம் பரிசு. இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு நல்ல முறையில் பாதுகாப்பு வழங்கிய குளத்தூர் காவல்துறை உதவி ஆய்வு கௌரி கருணாகரன் அவர்கள், காவல்துறை குளத்தூர் காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு சால்வை. எஸ்பிசிஐ சார் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. காவலர் ஐயா அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. வாங்க, பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்துக்கு அறிவிக்கப்படுகிறது. தளவரிச்சாம்பட்டி டி சுப்பையாபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மாட்டின் உரிமையாளர் அண்ணன் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சங்கர் அவர்கள், தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவர் வராத காரணத்தால் அவருடைய ட்ரெயினர் அவர்கள் சார்பாக கிராமத்தை சார்பாக போனார். ஏ முருகேசன் நிலக்கிலார் கொல்லம்பரம்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. ஏ முருகேசன் நிலக்கிலார் Kollamparumpu அவர்களுக்கு இந்த மாபெரும் கடம்பூர் அவர்கள் சார்பாக கே கௌரி கருணாகரன் அவர்களுக்கு கொல்லம்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர் செல்வம் எங்க இருக்க?
இங்க பாருங்க.
வர சொல்லுங்க தலைவரே, பைக்கில் கூட்டு வா, கூட்டு வாங்கண்ணே.
இங்க பாருங்க.
ஊராட்சி மன்ற உறுப்பினர் வெள்ளச்சாமி
இங்க பாருங்க.
கொல்லம்பரம்பு
சரி, பரிசு கொடுத்துட்டு போயிருங்க.
முடிந்த சின்னமாட்டு பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது தமிழ்நாடு காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாற்றி வழங்குவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர்திரு திருமதி கே கௌரி கருணாகரன், தமிழ்நாடு காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். அந்த பரிசை வாரி வழங்குவர் மதிப்புக்கு 31 வாரி வழங்குவர் we Sundaramurthy அவர்கள்.
We Sundaramurthy அவர்கள் அன்பு ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் பந்தல்குடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரைட்.
மேகலிங்கம் அவர்கள் ஒன்றிய கவுன்சிலர் முள்ளூர். மூணாவது பரிசு கொடுக்கறது அவங்க தான், வாங்குறது அவங்க தான். பரிசை தட்டி சென்றது சண்முத்தாய் மேகலிங்கம் 5வது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக நான்காம் பரிசு 2000. துணைச்சாரதி கட்டபொம்மன் அவர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. பி. விஜயகுமார் மெடிக்கல் அங்குசாமி அவர்களுக்கு எல் சுப்ராஜ் அவர்கள் ஓம் ஸ்ரீ திருமுருகன் கேட்டரிங் சர்வீஸ் அயனாபுரம் சென்னை அவர்கள் மரியாதை செய்யப்படுகிறது.
கொஞ்சம் எப்படி வந்து
துணைச்சாரதி கட்டபொம்மன் அவர்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
இங்கிட்டு கொடுங்க.
புத்தூர் பாண்டியாபுரம் முருகன் தூத்துக்குடி. சேர்ந்து வாங்கி சேர்ந்து பரிசு வாங்க.
எப்படி பாருங்க, எப்படி பாருங்க.
மூன்றாம் பேக்கரி கே துரைசாமிபுரம். பரிசை வாரி வழங்குவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர்திரு திருமதி எஸ் வீரலட்சுமி சந்திரராஜ்.
இங்க
கே துளசிராம் அவர்கள் டிவி கிளப்ஸ் கம்பெனி கோவை. முதல் கொடி கொடுக்கும் சாரதிக்கு 1000 வழங்குவர் கே வெள்ளப்பாண்டி என்ற ஏ வேலு அவர்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க,
5G கிடையாது, நெட் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். நான் போகணும் போட்டு.